காலத்தின் மிக அத்தியாவசிய தேவை கருதி சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் காத்திரமாகவும் இந்த மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிற மூத்த செயல்பாட்டாளர் அண்ணன் சிறுமலை நாகராஜன் அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தலைமையில் இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கிற பறையர் சமூக உறவுகளே, அவர்கள் மத்தியில் பேச வந்திருக்கிற அரசியலிலும் அனுபவத்திலும் பேராளுமை மிக்க சகோதரர் ஆசை தம்பி, சகோதரர் அருள்நிதி மோகன், தோழர் நாச்சியாள் சுகந்தி உள்ளிட்ட பேர் ஆளுமைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அறிவு சமூகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நோக்க உரை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாநாட்டின் நோக்கம் முதல் கொண்டு தீர்மானம் வரை அண்ணன் ஏற்கனவே தமிழகம் முழுக்க பறைசாற்றிவிட்டார். இந்த நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது ஒரு வகை. ஆனால் இந்த நிகழ்ச்சி பற்றிய செய்தி முதலில் வெற்றிகரமாக தமிழகம் முழுக்க உலகம் முழுக்க இருக்கிற தலைவர்களிடத்தில் சென்றிருக்கிறது. அனைத்து இயக்கங்களும் இதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசியலிலும் சரி, அரசு வட்டாரங்களிலும் சரி, அனைவருமே இந்த மாநாட்டை ஒரு முக்கிய கருதுகோளாக கருதி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த மாநாடு பற்றிய செய்தியே இந்த மாநாடை முதலில் வெற்றி பெற செய்திருக்கிறது. அதற்கு அடுத்துதான் இந்த மாநாடு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாநாடு இரண்டு வகைகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. இங்கே நான் சுருக்கமாக சில குறிப்புகளை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். பறையர் இனம் ஒரு சாதி இல்லை, அது தமிழ் சமூகத்தின் தாயினம், ஒரு பேரினம். ஒரு பேரினத்தின், ஒரு மொழி இனத்தின் ஒரு பெயர் தான் பறையர். இந்த பறையர் இனத்தை ஒன்று திரட்டுவது பெரும் சவாலாக இருக்கிறது. அதற்கு அடிப்படையாக இருப்பது அவங்க வந்து ஒரு சுயசாதி உணர்வுள்ள ஒரு திரட்சியான ஒரு அமைப்பாக மாறவில்லை என்பதுதான். அண்மையில் கூட வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இங்க இருக்கிற இப்பட்டியல் மக்கள்கிட்ட நான் தான் பெரிய கட்சி என்று படோடவம் அடித்துக் கொண்டு இங்கே பம்மாத்து காட்டுக் கொண்டிருக்கிற கட்சிகளை பற்றி நாம் அமலப்படுத்த வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சில எக்ஸ்கியூஸ் கேட்டார். அமைப்பாகிறதுக்கு அவங்கள தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ ஒரு சாதியை ஒரு இனத்தை அமைப்பாக்குவதற்கு ஒரு கட்சி தேவையா, அல்லது கட்சி தான் வந்து அமைப்பாக்கணுமா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு பறையர் தவிர்த்து மற்ற எல்லா சாதிகளும் எந்த ஒரு கட்சியின் பேர்ல தான் அமைப்பாகிறாங்களா இல்லை. இப்போ தேவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களுக்குள்ள அவங்க அவங்க அவங்கள அமைப்பாக்குன தனி ஒரு கட்சி என்று யாரும் சொல்ல முடியாது. கவுண்டர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள அமைப்பாக்குறதுக்கு ஒரு தனி கட்சி தான் அமைப்பாக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு சாதி உணர்வு தான் அவங்கள அமைப்பாக்குது. அந்த சாதி உணர்வு தான் அவங்களை செயல்பட வச்சுட்டு இருக்கு. அந்த சாதி உணர்வு தான் மீண்டும் மீண்டும் ஆட்சி புரிகிற திராவிட இயக்கங்களை தன்மையப்படுத்தி தனக்கான ஆட்சியை அதிகார பீடமாக மாத்தி கொண்டிருக்கிறது. அப்போ நாம் நம்ம கிட்ட வந்து சாதி உணர்வு ஒன்று திரட்சியாக இல்லை. அதற்கு சில காரணங்கள், உளவியல் காரணங்கள் இருக்கு. அது நாம் நாம் தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். வழக்கமாக தலைவர்கள், இயக்கங்கள் எல்லாமே வந்து யார் ஆதிக்கம் செய்கிறார்களோ, யார் வந்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறார்களோ அவர்களைத்தான் குற்றம் சொல்லி நாம் நம்ம நாமே தப்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற சூழ்நிலையில் நான் சில சுய விமர்சனங்களை வைக்கிறேன். அது நமக்கான ஒரு சுய சமூக ஓர்மைக்கும் திரட்சிக்கும் வழிவகுக்கும் என நான் நினைக்கிறேன். குறிப்பாக நாம் வந்து ஒப்பாரி அரசியல் வந்து விடுபடணும். ஒப்பாரி அரசியல்னா என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே, இன்னைக்கு இருக்கிற நான் தான் வந்து இந்த பட்டியல் சமூகத்திற்கான பெரிய கட்சி, நான் ஒரு மைய நீரோட்ட அரசியல போயிட்டு இருக்கேன் இப்படின்ற சொல்லிக்கிட்டு இருக்கிற கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, அதனுடைய தலைவரே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, கிடந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் பேசுறாங்க. வெட்கமே இல்லை. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், இங்கே முன்னர் பேசிய சில பேர் சொன்னது போல, சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் சாதி இறுக்கமடைந்தது. சாதி இறுக்கமடைந்ததுக்கு பின்னாடிதான் இந்த மாதிரியான பின்விளைவுகள் வந்தது. அதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் யார் அடிமைப்பட்டு கிடந்தது? இந்த சமூகம் அடிமைப்பட்டே கிடந்ததா? உலகத்துல எல்லா இனக்குழுவும் ஒரு கட்டத்தில் வாழ்ந்திருக்கிறது, ஒரு கட்டத்தில் வீழ்ந்திருக்கிறது. உலகளாவிய அளவில் எடுத்து பார்த்துங்க, இன்னைக்கு இருக்க அமெரிக்கர்கள் எடுத்துக்கோங்க, அவங்களும் வந்து அடிமையா வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க வந்து பொருளாதாரத்துல சுரண்டப்பட்டிருக்கிறாங்க, நிலத்தால சுரண்டப்பட்டிருக்காங்க, பண்பாட்டால சுரண்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகைகள்ல வீழ்ந்திருக்கிறாங்க, ஒரு கட்டத்துல எழுந்திருக்கிறாங்க. எல்லா இனக்குழுவும் அப்படி வீழ்ந்து எழுந்து கிடக்கும் பொழுது இந்த சமூகம் மட்டும் எப்படி வந்து காலங்காலமா கிடக்கும்? அப்போ இந்த சமூகத்திற்கான வரலாறு என்பது வேறொன்றாக இருக்கிறது. நாம் காலங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கவில்லை. அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு இனக்குழுவுக்கும் உண்மையான வரலாறு கிடையாது. எல்லாமே புனைவுகளாக இருக்கிறது. கிரேக்க மக்களுக்கு எடுத்துக்கங்க, அவங்கள வந்து புனைவுகளா இருக்கு. ஆனா நமக்கு மட்டும்தான் உண்மையான வரலாறு இருக்கு. நமக்கான வரலாறு என்பது என்ன? தமிழ் இலக்கியங்கள் கூறுற வரலாறு தான். இங்கே புறநானூறு புறநானூறு வீரம் பேசுறோம், நிறைய வந்து அறநெறி இலக்கியங்கள் பேசுறோம். இது பூரா வந்து யாரோ எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கான். பிள்ளைமார் பயன்படுத்துறான், முதலியார் பயன்படுத்துறான். இது பூரா வந்து இந்த சங்க வாழ்க்கை, தமிழ் இலக்கிய வாழ்க்கை, தமிழ் இலக்கியம் கூறுகிற எல்லா வளமான வளமான வாழ்க்கையெல்லாம் எங்களுதுன்னு பேசுறான். ஆனா உண்மையான அது பூரா வந்து பறையர்களுக்கான வாழ்க்கை, பறையர்களுக்கான சான்று.
நீங்க வந்து மற்ற எந்த இலக்கியத்திலையும் வந்து சொல்லப்பட்ட இடங்கள்ல போய் ஒரு தோணுனீங்கன்னா அங்க அகழ்வாராய்ச்சி பண்ண முடியாது, இந்த சான்று கிடைக்காது. ஆனா தமிழ் இலக்கியங்கள்ல கூறப்பட்டிருக்கிற இடத்துல போய் நீங்க தோணுனீங்க அப்படின்னா அங்க ஒரு வரலாற்று வாழ்வதற்கான வாழ்ந்ததற்கான ஒரு சான்று கிடைக்கும். அப்படின்னா கீழடி கிடைச்சது, நிறைய இடங்கள்ல கிடைச்சது. நாம் சாதியற்று மதமற்று எந்த விதமான கடவுள் நம்பிக்கையும் அற்று இயற்கையை சார்ந்து அறிவியல் தொழில்நுட்பங்களோடு மிகப்பெரிய பண்பாடோடு வாழ்ந்திருக்கிற ஒரு பெரிய சமூகமாக பறையர் சமூகம் இருக்கிறது. அதற்கான சான்று நமக்கான இலக்கியங்களில் கிடைக்கிறது. அந்த இலக்கியங்களை நம்மளுடைய வரலாற்று ஆசிரியர்கள் யாருமே எழுதுவதில்லை. தலித் வரலாறுன்னு எழுதுவாங்க, பறையர் வரலாறுன்னு எழுதுறாங்க, நிறைய வந்து எழுதுறாங்க. ஆனால் தமிழ் இலக்கியத்திலிருந்து, தமிழ் இலக்கிய வாழ்க்கை முறைகளிலிருந்து, தமிழ் இலக்கிய வீர வரலாற்று சான்றுகளிலிருந்து, தமிழ் இலக்கிய அறவாழ்க்கையிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையை எழுதுவதில்லை. இதை நாம் வந்து களையணும். முதல்ல இந்த ஒப்பாரி அரசியல் செய்கிற இது ஒரு அதாவது பிரச்சனைகள் இருக்கிறது வரைக்கும் தான் அந்த கட்சிகள் அரசியல் செய்ய முடியும் அப்படின்ற லெவல்ல அவங்க பிரச்சனைகளை பூதாகரமாக்குறாங்க. நம்மளுடைய வரலாற்றை வந்து ஆஹ் தவறு தவறுதலா சொல்றாங்க. அதனால அந்த ஒப்பாரி அரசியலிருந்து நாம் முதலில் விடுதலை பெற வேண்டும். அடுத்ததாக தலித் இலக்கியம் சொல்லிட்டு இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்க எல்லா பேரும் வந்து இதே ஒப்பாரி அரசியலை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து கட்டுரை எழுதுறாங்க. அந்த கட்டுரை பூரா பாத்தீங்கன்னா எங்கெங்க வன்கொடுமை நடந்துச்சோ அந்த வன்கொடுமை பூரா தொகுத்து ஒரு எழுதுறதா தான் இருக்கும். அல்லது அந்த வன்கொடுமைகளை பற்றி ஒரு சிறுகதையா எழுதுவாங்க, ஒரு நாவலா எழுதுவாங்க, அல்லது ஒரு கவிதையா எழுதுவாங்க. இவ்வளவுதான் தலித் இலக்கியம்னு. ஆனா இந்த வன்கொடுமைகளை தவிர்த்து இவங்கள் போரிட்டு வென்றதற்கான இந்த எந்த அடையாளமே இல்லையா? இங்க நிறைய போராட்டங்கள்ல எதிரிகளை ஓட விரட்டி, ஏன் வெள்ளை வெளிநாட்டு இராணுவங்களையே ஓட விரட்டி போர் புரிந்து வெற்றி பெற்ற வரலாறு நமக்கு இருக்கிறது. காவல்துறை அடித்து ஓட ஓடவிட்ட வரலாறு இருக்கிறது. இந்த மாதிரி வரலாறுகள் எல்லாம் நம்மளுடைய எழுத்தாளர்கள், நம்மளுடைய தலித் இலக்கியங்கள் வந்து பதிவு பண்றது இல்லை. முழுக்க முழுக்க ஒப்பாரி இலக்கியங்கள் தான். இதை படிக்கிற இன்னைக்கு இருக்கிற ஆய்வு மாணவர்களும் சரி, மாணவர்களும் சரி, நாளை அவனுடைய மனநிலை என்னவாக உணரப்படும்? நம்ம பூரா பூரா இப்படிதான் இருக்கு, நம்மளுடைய நம்ம நம்மளை பற்றிய பதிவு பூரா அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு அவனுடைய அறியாமலேயே அவனுடைய ஆழ் மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மையை இந்த தலித் இலக்கியங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. முதல்ல இந்த தலித்துன்னு சொல்றதுக்கான வரையறையே மாற்றணும். தலித் என்றால் மண்ணின் மைந்தன் தான் உண்மையான பொருள். அதான் பாலிமொழி சொல்றது வந்தது. தல் என்றால் தளம், தளம் என்றால் மண், தலித் என்றால் மண்ணின் மைந்தர். ஆனால் இன்னைக்கு தலித் என்றால் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? நொடுக்க நொறுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தலித் என்ற அந்த சொல்லை பயன்படுத்தியே இந்த மண்ணின் மைந்தர்கள் என்ற சொல்லி குறி சொல்லக்கூடிய அந்த வார்த்தையே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக்கக்கூடிய ஒரு சொல்லாக பயன்படுத்தி இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த நம்மளுடைய தலித் எழுத்தாளர்களிடமிருந்து நாம் விடுதலை பெற வேண்டியிருக்கிறது. நாம் ஆக்கப்பூர்வமான வரலாறை, ஆக்கப்பூர்வமான இலக்கியத்தை, ஆக்கப்பூர்வமான வருங்கால சந்ததியினருக்கு உற்சாகத்தையும் உளவியல் நம்பிக்கையையும் ஏற்படுத்தக்கூடிய இலக்கியங்களை நாம் படைக்க வேண்டியிருக்கிறது. நீங்க வந்து மற்ற எந்த சாதியிலும் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இருக்கிற வேஷ பிராமணர்கள் வந்து அவங்களுக்கு வந்து முழுக்க வந்து புராணங்கள், கதைகள் இது மட்டும் தான் எழுத தெரியும். முதலியார்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கவிதையாக தான் எழுதணும். பிள்ளைமார்கள் எடுத்தீங்கன்னா அந்த பக்தி இலக்கியங்கள்ல இருக்கிற சைவ இலக்கியங்கள் இது பூரா தான் எழுதி இருப்பாங்க. மற்ற இதர சூத்திர ஆஹ் முற்போக்கு பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்கள் பூரா வந்து இந்த திராவிட இயக்க சில முற்போக்கு கூறுகளை எடுத்துக்கிட்டு நாங்க தான் பெரிய முற்போக்குவாதிகள் எழுதிட்டு இருப்பாங்க. ஆனா அத்தனையும் கலந்து கட்டி உலகளாவிய அரசியலோடும் உலகளாவிய கோட்பாடு தத்துவங்களோடும் மிகப்பெரிய எழுத்தாளர்களாக எல்லா விதமான எழுத்து திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய பட்டியல் எழுத்தாளர்கள் இப்படியான போக்குகளிலிருந்து விடுபட்டு நமக்கான வரலாற்றை ஆக்கப்பூர்வம் படைக்க வேண்டும். முதலில் இந்த தலித் இலக்கியங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அப்புறம் வந்து ஏற்கனவே நிறைய சொல்லிட்டாங்க, இந்த திராவிட முற்போக்கு மயக்கத்திலிருந்து நாம் விடு விடுதலை பெற வேண்டும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் எல்லாம் வந்து இந்த தமிழ் சமூகத்துல திராவிட இயக்கங்கள் இல்லைன்னா நமக்கு எல்லாம் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஆனா அது தவறு. இன்னைக்கு இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட இந்த முற்போக்கு மாயையும் இப்ப வந்தது. ஆனா இந்த கா இந்த மண்ணில, தமிழக மண்ணில, குறிப்பா குறிப்பாக தென்னிந்தியாவில் இங்கே வந்து மா மானுட பண்பு, தொடர்ச்சியாக சமூக நீதி சிந்தனை நிலைத்திருப்பதற்கு காரணம் இங்க இருக்கிற பறையர்கள், அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுடைய வாழ்க்கை முறை இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கங்கள் தான் அனைவரையும் அனுசரித்து சகோதரத்துவத்துடன் நடத்துவதற்கான ஒரு அடிப்படை உளவியல் காரணம். இதை நாம் வந்து பிற சிறுபான்மை சமூகத்திற்கு எடுத்து சொல்லி இந்த இங்கே ஒரு ஒரு சுதந்திரமான சிறுபான்மை மக்களுக்கான ஒரு சுதந்திரமான சூழ்நிலை நிலவுகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் இங்க இருக்கிற பறையர் பண்பாட்டு வாழ்க்கை முறைதான், அவர்களை அடியொட்டிய இந்த சமூக நிலவியல் பண்புதான் என்பதை நாம் எல்லாருக்கும் வந்து நம்மளுடைய தலைவர்கள் முதல் கொண்டு அவர் எல்லாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கடமையிலும் இருக்கிறோம் நாம். அப்புறம் வந்து நாம் வந்து ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் என்ற அந்த சொல்லை வந்து மறையறை மறுவரையறை செய்யணும். நாம் நம்மை எந்த கால காலகட்டத்திலும் நாம் நம்மை ஒடுக்கப்பட்டோர் என்று சொல்லவே கூடாது. ஒடுக்கப்பட்டோர்னா யாரு? அதாவது ஒருத்தன் ஆஹ் உடலால் அடி வாங்கிட்டான் அல்லது உடமையால் அடி வாங்கிட்டான் அப்படின்னா ஒருத்தன் ஒடுக்கப்பட்டவன் கிடையாது. மனதால யார் வந்து உண்மையிலேயே தாழ்வு மனப்பான்மையா உள்வாங்கி இருக்கிறானோ அவன் தான் ஒடுக்கப்பட்டவன். எவன் அவன் தாழ்வு மனப்பான்மை உள்வாங்கி இருக்கிறான் அப்படின்னா, தனக்கு மேல ஒரு சாதி இருக்கு, தனக்கு மேல ஒரு தனக்கு கீழே ஒரு சாதி இருக்கு, சாதி படிநிலை ஏற்றுக்கொண்டவன் இங்கே ஏற்றதாழ்வு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே வந்து ஏற்றதாழ்வை உள்வாங்கி கொண்டு அவனுக்குள்ளேயே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை உள்வாங்கி கொண்ட இந்த சூத்திர இந்துக்கள் தான் உண்மையாக ஒடுக்கப்பட்டவர்கள், உளவியல் ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள். நாம் அதை எதிர்த்து காலங்காலமாக போரிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். நாம் தான் எழுச்சி மிக்கவர்கள். ஆக ஒடுக்கப்பட்டோர் என்ற அந்த சொற்பதத்தை யாரை நோக்கி நாம் சுட்ட வேண்டும் என்ற ஒரு தெளிவான பார்வை நமக்கு வேண்டும். அதுபோலதான் தாழ்த்தப்பட்டோர் என்று சொல்றோம். நம்மளாம் தாழ்த்தப்பட்டவர்கள், நம்ம தான் வந்து இந்த சமூகத்திலேயே மிக உயர்வானவர்கள், மிகுந்த உயர்வான பண்புள்ளவர்கள், நடத்தை உள்ளவர்கள், எல்லாமே நாம் தான் உயர்வுக்கு சொந்தக்காரர்கள்.
நாம் யதார்த்தமாக வாழ்கிறோம். சிலர் போல் பகட்டாக வாழவில்லை, சிலர் போல் வந்து பம்மாத்தையாக வாழவில்லை. நாம் தான் யதார்த்தமாக இயற்கையோடு இணைந்து நல்ல பண்போடு அனைவரையும் மதித்து வாழ்கிறோம். நாம் தான் உயர்வானவர்கள். ஆகவே ஒடுக்கப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர் என்ற இந்த சொற்பதத்தை நாம் நம்மிலிருந்து விலக்கி யாரை நோக்கி சுட்ட வேண்டுமோ அவர்களை நோக்கி சுட்ட வேண்டும். இப்படியான சில விடு விடுது விடுபடுதலிலிருந்து நாம் விடுபட்டால்தான் இந்த சமூக சுய சமூக பறையர் சமூக ஒரு திரட்சி ஏற்படும். இந்த சுய சமூக பறையர் சுய சமூக திரட்சி என்பது நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிய இது வந்து பிற ஆதிக்கம் செலுத்துவதற்கில்லை. இப்படி நாம் வந்து திரட்சியாக ஒன்று திரண்டு மேலென்று வரும்போது பிற சமூகங்களையும் நாம் நேர்மையாக வழிநடத்துவோம். அந்த வழிநடத்துவதற்குரிய தகுதி இந்த சமூகத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது என்று கூறி மீண்டும் சிறுமலை நாகராஜன் அவர்களுக்கு நன்றி கூறி அறிவுச்சமூகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.